இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே கர்த்தருடைய ஆவியானவரோடு பேசிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தையும் கர்த்தருடைய ஆவியானவர் மோசேக்கு கொடுத்த ஆலோசனைகளையும் குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீர் எங்களோடே வருவதினால் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து செல்லும்படியான அழைப்பை கொடுத்திருந்தார். அப்பொழுது மோசே தேவனோடு கூட பேசின பொழுது, நீர் எங்களோடே வர வேண்டும் என்று சொல்லி கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். நீர் எங்களோடே வருவதினால் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் மோசேயை பார்த்து, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இந்த ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டுமே என்றால் ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு வேண்டும் என்று மோசே என்ற தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஆவியானவரை நோக்கி சொல்லுகிற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு கூட ஜனங்களை கர்த்தருக்கு நேராய் வழிநடத்த, பரம கானானுக்கு நேராய் வழிநடத்த கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பிரசன்னம் வேண்டும் என்பதை குறித்து மோசே என்ற தீர்க்கன் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உன் குடும்பத்தை வழிநடத்த கர்த்தருடைய பிரசன்னம் வேண்டும். உன் கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட, உன் வியாபார ஸ்தலத்திலே பெருக்கம் உண்டாக, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க கர்த்தருடைய ஆளுகை உனக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதற்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட நாம் அமர்ந்து அவர் நம்மோடு கூட பேசுகின்ற பொழுது நீங்கள் விசேஷித்தவர்களாய் மாறிவிடுவீர்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் நிறைவையும் பெருக்கத்தையும் உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எப்படி மோசே தேவனோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தானோ அப்படியே நாமும் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய நன்மைகளினாலே உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமென்.